இன்றைய தவக்கால சிந்தனை: ஏற்றுக்கொள்ளல். இன்றைய செயல்பாடு: நமது வாழ்வில் வரும் துன்பங்களை இறை துணையோடு அணுகி இறைவேண்டல் செய்தல். ஏற்றுக்கொள்ளல் என்பது நம்மை நாம் இருக்கும் நிலையிலே மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வது. பிறரை நிறை குறைகளோடு முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுதல். இன்பங்களை மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் துன்பங்களையும் சவால்களையும் துணிவோடு ஏற்றுக்கொள்ளுதல். நம்மோடு வாழும் சக மனிதர்கள் ஜாதி, மத என பாகுபாடின்றி மனித நேயத்தோடு ஏற்றுக்கொள்ளுதல். நம்மிடமுள்ள குறைகளை பிறர் எடுத்துரைக்கும் போது திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்ளுதல். உன்னை நீ அறிந்து கொள் என்கிறார் தத்துவ ஞானி சாக்ரடீஸ். ஒருவரிடம் உள்ள தெரிந்த பகுதி, தெரியாத பகுதி, மறைந்த பகுதி, குருட்டு பகுதி, இது நாலு பகுதி அறிந்து தன்னையும் ஏற்றுக்கொண்டு பிறரையும் ஏற்றுக்கொண்டு வாழும்போதுதான் முழு மனிதனாக வாழ முடியும். செயல்படுத்துவோமா? நமது வாழ்வில் வரும் துன்பங்களை இறை துணையோடு அணுகி இறைவேண்டல் செய்வோம்.